கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நல்ல ஒரு வார்த்தை, நீங்க முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை, முன்னேறி செல்லுங்கள், சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பேன். எப்படி? ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பேன். தைரியமா முன்னேறி செல். இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை நாற்பது வருஷமா வந்துட்டாங்க. வந்து உள்ள போகல. உள்ள போகலன்னா அவங்க அவிசுவாசம். விசுவாச காலேப்புக்கும் யோசுவாவுக்கும் உத்தரவு கொடுத்துட்டார். இதுல பாருங்க, நாலாவது வசனத்துல நாற்பதாம் வருஷம் பதினோராம் மாதம் முதல் தேதியிலே மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி தனக்காக கர்த்தர் விடுத்த யாவையும் அவர்களுக்கு சொன்னார். அப்போ ஒரு வருஷம் கூட போயிட்டு நாற்பது வருஷம் முடிஞ்சாச்சு. ஒரு வருஷமா கானானுக்குள்ள இல்லாம நிக்காங்க, வெளியே தான் இருக்காங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், போ, உன் கூட இருக்கிறேன், மோவாபியரை மேற்கொள்வாய், எல்லா கிர்காசியர், மோவாபியர், பெரிசியர் எல்லாரையும் மேற்கொள்வீங்க, அந்த தேசம் உங்களுடையது, போ, முன்னேறி போ, இதோ தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், நீ போய் உன் பிதாக்களாய் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு அவர்களுக்கு பின்வர அவர்கள் சந்ததிக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள். ஒரு வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு கிடைக்கல, முன்னேறி போ, உனக்கு வேலை ரெடி. ஒரு இடத்துல நீ ஒரு வருஷமா உனக்கு ப்ரொமோஷன் இல்லாம சில ஆண்டுகளா ஒரு இடத்துல வச்சுட்டாங்களா, பயப்படாத, ப்ரொமோஷன் வந்துட்டு. வியாதியில கஷ்டப்பட்டு இருக்க இந்த இப்ப நீ உங்களுக்கு சரீர சுகம், கடன் பிரச்சனை விடுவிக்கிறார். நீங்க இப்பொழுது ஏற்கனவே இப்ப கடன் இல்லாமல் இருக்கிற உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அவர் எப்படி சொல்ல தெரியுமா? உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பாருங்கள், ஆயிரம் மடங்கு. உங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தர் உங்களை சொல்லியபடி ஆசீர்வதிப்பார். கவலைப்படாண்டா, ஆசீர்வாதம் இல்லை நினைக்காண்டா, உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் எவ்வளவு? ஆயிரம் மடங்கு. முன்னேறுங்க, செயல்படுங்க, சொந்தமாக்குங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, முன்னேறி செல்லுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீ இனி தோய்ந்து போவாது இல்லை, தீங்கு காண்பது இல்லை. வந்துட்டீங்க, அந்த ஆசீர்வாதத்தை பார்த்துட்டீங்க, பார்த்துட்டீங்க, கானான பார்த்துட்டீங்க, பாலும் தேனோட செழிப்பை பார்த்துட்டீங்க. அந்த செழிப்பை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உங்களை முன்னேறி செல்ல என் தேவன் கிருபை கொடுத்து பலத்தால் இடைக்கட்டவின் நல்ல பிதாவே, ஆமென்.